தெரியலடி மச்சி, வா போய் கேட்போம்.
டேய் ரமேஷ், ஏன்டா இப்படி பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துக்கிற? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லடா ஹரீஸு, நாங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போயிருந்தோமே, உனக்கு ஞாபகம் இருக்குதா? ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குது. அந்த பொண்ணுக்கு வாய் பூரா சொத்த பல்லு ஓட்ட பல்லுன்னு சொல்லி பேசிக்கினாங்க. ஆமாம், இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன? இங்கே பாடுறான், என் கனவு கண்ணியெல்லாம் அப்படிலாம் பழிக்காது. ஒன்றும் இல்லை மச்சி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா. ஓ பிளாஸ்பேக்கா? ஆ சொல்லு சொல்லு. ஹலோ, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதான்.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்குதான்.
ஜாதகத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு பிடிக்கலையே, ஜாதகம் செட் ஆகல ரெண்டு பேருக்கும். பதினோரு பொருத்தத்துல ஒரு பொருத்தம் கூட பொருந்தல, அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண முடியாது. இதுக்கு மேல நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா?
சரிங்க சாமி, நாங்க கிளம்புறோம்.
அழாத, நீ அளந்தா என் கண்ணுல கலங்குது. என்ன செய்யறது, ஜாதகம் செட் ஆகலையே.
உங்க மேல நான் உயிரே வச்சிருந்தேன் சரிம்மா, இப்படி திடீர்னு ஜாதகம் செட் ஆகலன்னு சொல்லிட்டாங்களே.
ஏமா வாமா போலாம், இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி என்னமா பிரயோஜனம்? வாசாமி போலாம்.
சரி, நான் போயிட்டு வரேன். Bye, see you, bye, see you, bye, see you.
மச்சி இதுதான் மச்சி நடந்துச்சு.
டேய், ஒரு கெட்டது நடந்தா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. விட்டு தள்ளுறா அந்த ஓட்டையே. ஐயோ, எங்களாலேயே முடியலையே. உர்றா மச்சி, பாத்துக்கலாம்.
ஆமா மச்சி, நீ சொன்னதும் ஒரு வகையில் சந்தோஷம்தான். எங்கடா நாலு பேருக்கு முன்னாடி இந்த ஓட்டியை கூட்டின்னு திரும்பணுமே நினைச்சேன். ஓகே சூப்பர், பரவாயில்லடா சாமி, இப்பதான் மனசு ரிலாக்ஸாக இருக்குது. நண்பேண்டா, <laughs> இதுதாண்டா நம்மளுக்கு கெத்து. விட்டு தள்ளுற ஓட்டையே நாம போவோம் ஜாலிக்கு.
டேய் ரமேஷ், எனக்கு ஒரு டவுட், எப்படா இந்த ஓட்டையை கழட்டி விடலாம்னு இருந்து நிப்பியா? ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு போய் இந்த மாதிரி ஓட்டையோ உடசுல போய் மாட்டிக்காதீங்க. பாருங்க, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னா ரமேஷ் எவ்வளவு குஷியாயிட்ட, எப்படா கழட்டி விடுவானே காத்திருப்பான் போல இருக்குது. பொண்ணுங்களா உஷாரா இருந்துக்கோங்க.